அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. தினசரி ஒரு செய்திகள் குறித்து நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு கல்வி தொடர்பான ஒரு செய்தியை பற்றி பேச போகிறோம். Tamilnadu ஆளுநராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவி அவர்கள் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதாவது தேசிய பாடத்திட்டத்தோடு ஒப்பிடும்போது மாநில பாடத்திட்டம் என்பது தரம் குறைந்ததாக இருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. சென்னையில ஒரு நூற்றாண்டு கண்ட ஒரு பள்ளி, அந்த பள்ளியினுடைய சிற நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு மாணவர்கள் மத்தியில அவர் இந்த கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இதுல என்ன ஒரு நகைச்சுவை அப்படின்னா, அந்த குழந்தைகள் வந்து மாநில பாடத்திட்டத்தை படிக்கக்கூடிய குழந்தைகள் அவர்கள் மத்தியில தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல அவருடைய கருத்து என்பது அமைஞ்சிருக்கு. இதற்கு பலரும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. திமுக அரசை தாண்டி பல அரசியல் கட்சியினரும் கூட ஆளுநருடைய கருத்தை கண்டிச்சிருக்கிறாங்க. திமுக தரப்புல இருந்து, அதான் Tamilnadu அரசு தரப்புல இருந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் பொன்முடி அவர்களும் இதில் வந்து வாதத்தோடு இதுல முக்கியமான புள்ளி விவரங்கள் எல்லாம் சேர்த்து கூட அவர் வந்து பதிலடி என்பது கொடுத்திருக்கிறாங்க. இதுல ஆளுநர் பேசுனதுல உண்மை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பேச வேண்டியது இருக்கு. ஆளுநர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தரம் என்பது மாநில பாடத்திட்டத்துல கம்மியா இருக்கு, குறைவாக இருக்கு, இது வந்து சர்வைவலுக்கு போதாது அப்படிங்கிற மாதிரி கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. உண்மையில தரம் என்பது என்ன அப்படிங்கிற கேள்வி இன்னொன்னு வருது. ஆளுநர் எதை வச்சு தரம் ஒண்ணு டிஃபைன் பண்றாரு அப்படிங்கிற கேள்வி வருது. பொதுவா இதற்கு முன்பு எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தகுதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. தகுதி இருக்கிறவங்க தான் இந்த இடத்துக்கு வரணும், இந்த இடத்துக்கு வரக்கலாம் இந்த தகுதிகள்லாம் வேணும், தகுதி மற்றவங்க யாராவது அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா உங்களுக்கு தகுதி இல்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரியான முத்திரைகள் எல்லாம் குத்தப்பட்டுச்சு. ஆனா இப்போ எல்லாம் அது உடைபட்டுருச்சு. அந்த மாதிரியான வாதங்களை எல்லோருமே கண்டிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய அரசியல் எல்லோரும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த இதுல இப்போ இன்னொரு படி மேல போய் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தரம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சரி, அப்படி என்ன அது தரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு நூறு பேர் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அதுல பத்து வெற்றியாளர்கள் இருந்தாங்கன்னா அந்த களம் தான் தரமான களம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை இவங்க முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பா ஆஹ் Tamil ல வந்து நிறைய பேர் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பது, ஆஹ் டுவெல்த்ல எல்லாரும் நிறைய பேர் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பது இப்படின்னு நிறைய மாணவர்கள் நிறைய மதிப்பெண்களை எடுக்கும் போது இங்க இருக்கக்கூடிய சிலர் என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா, இவ்வளவு பேர் வந்து காம்படிட் பண்றாங்க, இவ்வளவு பேர் வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க, அப்ப பாடத்திட்டம் என்பது தரம் குறைந்ததாக இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. அதாவது இவர்களுடைய வாதப்படி பார்த்தோம் அப்படின்னா, நூறு பேர்ல போட்டிடுறாங்க அப்படின்னா பத்து பேர் தான் ஜெயிக்கணும், இல்லை வந்து அதற்கும் கம்மியாக தான் ஜெயிக்கணும், அப்படி ஜெயிச்சா மட்டும்தான் அந்த களம் என்பது தரமானதாக இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. நூறு பேர்ல ஒரு தொண்ணூறு பேர், தொண்ணூத்தஞ்சு பேர், இல்ல தொண்ணூத்தி எட்டு பேர் வரைக்கும், இல்ல நூறு பேருமே ஜெயிச்சா அப்படின்னா அது வந்து தரம் குறைந்த ஒரு களம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது ஒரு போட்டியில எப்படி ஒரு வெற்றியாளர் மட்டும்தான் வந்து இருக்கணும் அப்படின்னு டிஃபைன் பண்றாங்க அப்படிங்கிற கேள்வி எழுது. ஏன் போட்டி போடுற எல்லாருமே வெற்றியாளர்களா இருக்கக்கூடாது, போட்டி போடுற எல்லாருக்குமே வெற்றியாளர்களாக ஆகக்கூடிய தகுதி இல்லையா அப்படிங்கிற கேள்வி ஒரு சேர நமக்கு எழுது. அப்ப அந்த ஒரு வெற்றியாளர் இல்லை வந்து குறிப்பிட்ட அளவுதான் வெற்றியாளர்கள், அதுதான் தரம் அப்படின்னா யார் அந்த குறிப்பிட்ட வெற்றியாளர்கள் அப்படிங்கிற கேள்வி எழுது.
அதாவது இதற்கு முன்பெல்லாம் எல்லோரும் படிக்க முடியாத ஒரு சூழல் என்பது இருந்தது. குறிப்பிட்ட சாதியினர், குறிப்பிட்ட முற்பட்ட வகுப்பினர் மட்டும்தான் படிக்கக்கூடிய சூழல் என்பது இருந்தது. அப்போல்லாம் வந்து தரம் தொடர்பாகவோ, தகுதி தொடர்பானவோ, திறமை தொடர்பாகவோ எந்த ஒரு வாதமுமே எழலை. அவங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த நிலைமை என்பது மாறுது. இன்னைக்கு எல்லோரும் படிக்க வராங்க, எல்லோரும் வேலைக்கு போறாங்க, எல்லோரும் கேள்வி எழுப்புறாங்க, எல்லோரும் அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழல் வரும்போது இப்ப இந்த இடத்துல தரம் என்பது பிரச்சனையாகுது, தகுதி என்பது பிரச்சனையாகுது. இந்த வாதம் எல்லாம் கொண்டு வந்து இப்பதான் வைக்கிறாங்க. இதற்கு முன்பெல்லாம் இந்த தகுதி திறமை குறித்த எந்த ஒரு வாதமுமே வரல. நான் முதல்வே சொன்ன மாதிரி ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுடைய கருத்தை ஒட்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர் எதை தரோம் அப்படின்னு சொல்றாருன்னா தேசிய பாடத்திட்டம் தரோம் அப்படின்னு சொல்றாரு. சிபிஎஸ்சி தொடர்பான மோகம் என்பது நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. பொது சமூகத்துல சிபிஎஸ்சி வந்து இன்னும் முற்பட்ட, அதாவது இன்னும் தகுதி வாய்ந்த, தகுதியை திறமையை தீர்மானிக்கக்கூடிய தரமான ஒரு பாடத்திட்டம் அப்படிங்கிற ஒரு போர்வை இருக்குது. ஆனா உண்மையில வந்து பல்வேறு போட்டித் தேர்வுகள்ல மாநில பாடத்திட்டம் படிக்கிறவங்க தான் ரொம்ப சிறப்பா பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிற புள்ளி விவரங்களும் ஒரு பக்கம் இருக்குது. நம்முடைய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறுல சமச்சீர் கொண்டு வரப்பட்டது. அதற்கப்புறம் நிறைய முறை பாடப்புத்தகங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. அவ்வப்போது சின்ன சின்னதா பண்ணாலும் இந்த கடந்த முறை திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் பாடத்திட்டத்தை திரும்பவும் மாத்துனாங்க. உதயச்சந்திரன் ஐஏஎஸ் தலைமையில ஒரு கமிட்டி போட்டு அது பாடத்திட்டம் உருவாக்குறதுல என்னென்ன புதுமைகளை கொண்டு வர முடியும் அப்படின்னு பல விஷயங்கள் எல்லாம் பாடத்திட்டத்துல கொண்டு வந்தாங்க. பாடத்தை புத்தகங்கள்ல வந்து கலர்ஃபுல்லா மாத்துறது, மாணவர்கள் படிக்கக்கூடிய வகையில அதை உருவ உருவாக்குறது, கியூஆர் கோடு கொண்டு வர்றது, அதற்கான வீடியோஸை ப்ரொடியூஸ் பண்றது, கல்விக்காக ஒரு தொலைக்காட்சி நடத்துறது அப்படின்னு இந்த மாநில அரசு என்பது பல்வேறு நடவடிக்கைகள் கல்வி தொடர்பாக எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போது மாணவர்கள் மாணவிகளுக்கான உதவித்தொகைகளை மாதந்தோறும் கொடுக்கக்கூடிய அந்த Tamil புதல்வன் திட்டமாகட்டும், அதே மாதிரி பெண்களுக்கான அந்த திட்டமாகட்டும், இப்படி பல திட்டங்களை அவர்கள் கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இப்போ எல்லோரையும் வந்து பள்ளிகளுக்குள்ள கொண்டு வந்துடணும், எல்லோரும் உயர்கல்வியை நோக்கி நகர்த்திடணும் அப்படின்னு மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகள் இருக்குது. அப்ப சிபிஎஸ்சி தரப்புல எதையெல்லாம் வந்து தரம் அப்படின்னு இவங்க குறிப்பிடுறாங்க அப்படிங்கிற கேள்வி ஒரு சேர எழுது. ஆஹ் அதுக்கு தான் மதுரை எம்பி சு வெங்கடேசன் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. புல்புல் பறவையில சாவர்கர் வந்து அந்தமான் சிறையில இருந்து தப்பிச்சு வந்தாரு அப்படின்னு பாடத்திட்டத்துல வச்சிருந்தாதான் வந்து அது தரமானதா, இல்ல வந்து விநாயகர் காலத்திலேயே வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி இருந்துச்சு அப்படின்னு பிரதமர் Modi அறிவியல் மாநாட்டுல போய் பேசினாரே, அப்ப அதையெல்லாம் கொண்டு வந்து வச்சாதான் தரமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. செயற்கை நுண்ணறிவுல வந்து இன்னும் நம்ம பின்தங்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி யாரு ஆளுநர் ஆர் என் ரவி வந்து அந்த நிகழ்ச்சியில பேசியிருக்கிறாரு. செயற்கை நுண்ணறிவுல வந்து யார் முன்னேறி இருக்கிறா India ல அப்படின்னு ஒரு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எந்த மாநிலமும் அவ்வளோ பெரிய பாய்ச்சலோடு இருப்பதாக தெரியல. நம்ம பாடத்திட்டங்கள்ல செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக நம்ம படிக்கிறோம், நம்ம குழந்தைங்க படிக்கிறாங்க. அப்போ இது எல்லாம் இவ்வளவு முயற்சிகள் நடக்கும் போதும் எப்படி வாய் கூசாம தரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
சில புள்ளி விவரங்களை நான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்றைக்கு இரண்டு கட்டுரைகள் படிக்க முடிந்தது. ஒன்று தீக்கதிரில் கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கிறாரு, எது தரம் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு. இன்னொன்று முரசொலியில ஆளுநருடைய பேச்சுக்கு பதிலடி கொடுத்து ஒரு தலையங்கம் என்பது வந்திருக்கு. இந்த இரண்டுலையுமே சில புள்ளி விவரங்கள் இருக்கு. அதை தாண்டி சமீபத்தில் தேசிய அளவில் வெளியான சில புள்ளி விவரங்களையும் நம்ம பார்க்கறது சரியா இருக்கும். ஏன்னா வந்து ஆளுநர் பேசுவதை போல பொத்தாம் பொதுவாக ஒரு பொய்யான ஒரு தகவலை, வன்மத்தோடு கூடிய ஒரு தகவலை போற போக்குல போட்டு போறது நமக்குமே சரியா இருக்காது. அதனால சில புள்ளி விவரங்களை பார்க்கறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னை ஐஐடியில ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து அரசு பள்ளி மாணவர்கள் சேர்ந்த நிலையில அது படிப்படியாக அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருநூத்தி எழுபத்தி நான்கு அரசு பள்ளி மாணவர்களும் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட அது இரண்டு மடங்காகி நானூத்தி பதினைந்து அரசு பள்ளி மாணவர்களும் சேர்ந்திருக்காங்க. ஆண்டுக்கு ஆண்டு அரசு பள்ளி மாநில பாடத்திட்டத்துல படிச்ச மாணவர்களுடைய இந்த நுழைவு என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இன்னொன்று, India முழுமைக்கு நடைபெற்ற உயர்கல்வி சேர்க்கை தொடர்பான ஆய்வுகள்ல நாற்பத்தி ஒன்பது சதவிகிதத்தோடு Tamilnadu தான் முதலிடத்தில் இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு செய்தி. இதை தாண்டி இது யார் நடத்திருக்காங்கன்னா அகில இந்திய உயர்கல்வி ஆய்வு நிறுவனம் வெளியிட்ட தகவல்கள் அதெல்லாமே. இது வந்து என்னன்னா ஆல் India ஆவரேஜை காட்டிலும் இரண்டு மடங்கு அதிகம் என்பது இங்க நம்ம குறிப்பிடத்தகுந்த ஒண்ணு. இது இல்லாம மாநில பல்கலைக்கழகம் இது தொடர்பான ஆய்வுகள், மாநிலங்கள் இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள் தொடர்பான ஆய்வுகள் என்பது சமீபத்துல வந்துச்சு. இதை வந்து என்ஐஆர்எஃப் வந்து ரேங்கிங் போட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சமீபத்துல வந்தது. நீங்க செய்திகள்ல கூட பார்த்திருக்கலாம். இதுல என்னன்னா டாப் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வி நிலையங்கள்ல Tamilnadu ல மட்டும் நூத்தி அறுபத்தி மூன்று கல்வி நிலையங்கள் என்பது இருக்கு. இதுதான் இருக்கிறதுல உயர்ந்தபட்சம் அளவு. இதுல வந்து டாப் நூறு பல்கலைக்கழகங்கள்ல இருபத்தி இரண்டு Tamilnadu ல இருக்கு. டாப் நூறு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் முப்பத்தி ஏழு Tamilnadu ல இருக்கு. டாப் நூறு இன்ஜினியரிங் காலேஜில் பதினான்கு Tamilnadu ல இருக்கு. டாப் ஐம்பது மெடிக்கல் காலேஜஸ்ல ஏழு Tamilnadu ல இருக்கு. டாப் ஐம்பது மாநில பல்கலைக்கழகங்கள்ல பத்து Tamilnadu ல இருக்கு. டாப் ஐம்பது ஆராய்ச்சி நிலையங்கள்ல ஒன்பது Tamilnadu ல இருக்கு. இது எல்லாமே N I R F ranking two thousand twenty ஃபோர்ல வெளியிட்ட தகவல்கள். இதெல்லாம் வந்து மாநில அரசு வெளியிட்டதா, இது எல்லாமே ஒன்றியம் தரப்புலேருந்து வெளியானது. ஆஹ் இன்னொன்னு, ஆஹ் மாநில பல்கலைக்கழகங்கள் பட்டியலில் இருக்கும்போது அண்ணா பல்கலைக்கழகம் தான் முதலிடத்துல என்பது இருக்கு. ஆஹ் அதுவும் இங்க நம்ம குறிப்பிட வேண்டியது ஒண்ணு. இப்போ கல்வி தொடர்பாக நிறைய மாற்றங்கள், நிறைய நடவடிக்கைகள், நிறைய முயற்சிகள், திட்டங்கள் எல்லாம் மாநில அரசால செய்யப்பட்டுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கு. இதுல கூட குறைய நிறை குறைகள் என்பது இருக்கலாம். ஆனால் எல்லா வகையிலும் பார்க்கும்போது எப்படியாவது இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை படிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு நடவடிக்கைகள் என்பது தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் மட்டும் இல்லாம மணிப்பூர் மாதிரியான வன்முறையால் பாதிக்கப்பட்ட அங்கு பாதிக்க பாதிப்பிற்குள்ளான குழந்தைங்களை கூட இங்கே கொண்டு வந்து படிக்க வச்சு அவர்களுக்கான கல்வி வசதியை ஏற்படுத்தக்கூடிய அளவுல நாம் முன்னேறி போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஆளுநர் இம்மாதிரியான கருத்துக்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு.
முன்பே சொன்ன மாதிரி எது தரம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுந்துச்சு அப்படின்னா இவர்கள் ஏன் இந்த அரசியல் பின்புலத்தோடு பேசுகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு புலப்படும். எல்லோரும் படிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இங்கே நீண்ட காலமாக முயற்சி என்பது நடந்திருக்கு. அதுல நம்ம தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்கோம். அதை சீர்குலைக்கக்கூடிய விதமாக தகுதி இது, திறமை இது, இவங்கெல்லாம் தான் வரணும் அப்படின்னு இவர்கள் மறைமுகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த வார்த்தைகளை நாம் புறந்தள்ள வேண்டியது, அதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை புரிந்து கொள்ள வேண்டியது என்பது காலத்தின் கடமை. காமராஜர்கிட்ட ஒரு முறை ஒரு கேள்வி வருது, எல்லோருக்கும் படித்தா தகுதி திறமை என்ன ஆகுறதுன்னு ஒரு கேள்வி வரும்போது காமராஜர் சொன்னாராமா, எல்லோத்துக்கும் வாய்ப்பை கொடுக்குறோம், தகுதி திறமை யாருக்கு இருக்குன்னு அவங்க நிரூபிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. எல்லோருக்கும் இங்க திறமையை நிரூபிப்பதற்கான முதல் வாய்ப்புகளை நாம் கொடுக்கணும். அது இல்லாம வெறும் தகுதி திறமைன்னு வெறும் வாய் வார்த்தைகள்ல அவர்களை புறந்தள்ளுவதற்கான எல்லா முயற்சிகளையும் நாமும் புறந்தள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.